விவசாயம் செய்து தனியாக வாழ்ந்து வந்த மூதாட்டி. நள்ளிரவில் மூதாட்டி வீட்டின் கதவை தட்டிய பெண் மூதாட்டியை தரதரவென இழுத்துச் சென்று அடித்தே கொலை செய்த கொடூரம். மூதாட்டியை கொலை செய்த பெண் யார்? கொலை செய்ய என்ன காரணம்? பின்னணி என்ன?
நள்ளிரவு 12 மணி இருக்கும். வேட்டவலம் கிராமத்துல உள்ள ஒரு வீட்டுல இருந்து திடீர்னு அலறல் சத்தம் கேட்டிருக்கு. சத்தத்தை கேட்ட அக்கம் பக்கத்துல உள்ளவங்க ஐயம்மாளுங்கிற மூதாட்டியுடைய வீட்டுக்கு ஓடி போய் பார்த்திருக்காங்க. அங்க ஐயம்மாள் கழுத்துல காயங்களோட உயிரிழந்து கிடந்திருக்காங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஸ்பாட்டுக்கு போன போலீஸ் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வச்சாங்க. அடுத்து ஐயம்மாளை கொன்னது யாரு, சந்தேகப்படுற மாதிரி யாரும் ஊருக்குள்ள வந்தாங்களான்னு ஊர் மக்கள் கிட்ட கேட்டாங்க. இதுக்கிடையில அதிகாலையில வேட்டவலம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தேவிங்கிற பெண் போயிருக்காங்க. சார், ஐயம்மாளுங்கிற மூதாட்டிய நான் தான் கொலை செஞ்சுட்டு சரணடைய வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு ஷாக்கான போலீஸ் தேவியை தங்களுடைய கஸ்டடிக்குள்ள கொண்டு வந்தாங்க. அதுலதான் ஐயம்மாள் ஏன் கொலை செய்யப்பட்டாங்க, என்ன காரணம் அப்படிங்கிற முழு விவரமும் போலீஸுக்கு தெரிய வந்துச்சு. திருவண்ணாமலை வேட்டவலத்துல உள்ள அண்ணா நகரை சேர்ந்த ஐயம்மாளுக்கு ஜெயா, விஜயராணின்னு 2 மகள்களும் பழனிவேல்னு ஒரு மகனும் இருக்காங்க. 3 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தனித்தனியா தங்களுடைய குடும்பத்தோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. பழனிவேல் தன்னுடைய அக்கா ஜெயாவின் மகள் தேவியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த தம்பதிக்கு 2 மகள்கள் இருக்காங்க. கூலி வேலை செய்யற பழனிவேல் அதுல கிடைக்கிற சொற்ப பணத்தை வச்சுதான் மகள்களுடைய படிப்பு செலவையும் குடும்பத்தோட வாழ்வாதாரத்தையும் கவனிச்சிட்டு இருந்தாரு. ஐயம்மாளும் விவசாயம் செஞ்சுக்கிட்டு தனியா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. விவசாயம் மூலமா சிறுக சிறுக கிடைக்கிற காசை சேர்த்து வச்ச ஐயம்மாள் கொஞ்சம் தங்க நகைகளையும் வாங்கியிருக்காங்க. ஒரு நாள் மூதாட்டியுடைய வீட்டுக்கு போன ஜெயா, நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கிற பணம் சாப்பாட்டுக்கே பத்த மாட்டேங்குது, செலவுக்கு கொஞ்சம் பணம் இருந்தா கொடுமான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஐயம்மாள் என்கிட்ட சுத்தமா காசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மறுநாள் தங்கை விஜயராணிக்கு ஃபோன் பண்ணி செலவுக்கு பணம் கேட்டிருக்காங்க ஜெயா. அதுக்கு விஜயராணி, நானே நேத்து தான் இந்த மாச செலவுக்கு அம்மா கிட்ட பணம் வாங்கணும்னு சொன்னாங்க. தங்கச்சியுடைய பதில கேட்டு ஷாக்கான ஜெயா, நான் கேட்டா பணம் இல்லைன்னு சொல்லிட்டு உனக்கு மட்டும் அம்மா பணம் கொடுத்துருக்காங்களான்னு புலம்பி இருக்காங்க. அடுத்து நடந்த எல்லா விஷயத்தையும் ஜெயா தன்னுடைய மகள் தேவி கிட்ட சொல்லி அழுதுருக்காங்க.
இதை கேட்டு கோபமான தேவி மூதாட்டி ஐயம்மாளுடைய வீட்டுக்கு போய் சண்டை போட்டிருக்காங்க. உன்னுடைய ரெண்டாவது மகள் விஜயராணிக்கு மட்டும் சேர்த்து வச்ச எல்லா பணத்தையும் கொடுக்கற, எங்க அம்மாவை மட்டும் அம்போன்னு விட்டுற, அவங்களையும் உன்னுடைய வயித்துல தானே பெத்தன்னு சண்டை போட்டிருக்காங்க. அடுத்து வீட்டுக்கு போன தேவி தன்னுடைய கணவன் பழனிவேல்கிட்டையும் ஐயம்மாள் பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால குடும்பத்துக்குள்ள பெரிய பிரச்சனையே வெடிச்சிருக்கு. இந்த சூடு தணியறதுக்குள்ள ஐயம்மாள் தான் சேர்த்து வச்ச நகைகளையும் விஜயராணிக்கு கொடுத்ததா கூறப்படுது. இந்த விஷயத்தை கேட்டு கோபமான தேவி அன்னைக்கு நைட்டே ஐயம்மாளுடைய வீட்டுக்கு போய் கதவை தட்டி இருக்காங்க. யாருடா இந்த நேரத்துல கதவை தட்டுறான்னு அவசர அவசரமா கதவை திறந்திருக்காங்க மூதாட்டி. அடுத்து ஐயம்மாளுடைய தலைமுடிய பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போன தேவி மூதாட்டியுடைய தலைய தரையிலேயே ஓங்கி அடிச்சிருக்காங்க. அடுத்து மூதாட்டியுடைய கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு வேட்டவலம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண் அடைஞ்சிட்டாங்க. விசாரணை முடிவுல எல்லா உண்மைகளையும் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் தேவியை அரெஸ்ட் பண்ணி சிறையில அடைச்சிட்டாங்க.